ஜெய் ஸ்ரீராம். எனக்கு ராகு திசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, ராகு அந்தரம் நடக்குது, ஜென்ம ராகு நடக்குது அப்படின்னு நிறைய பேர் பேசிப்பாங்க. பேசும்போது அப்படிங்களா, ராகு திசைன்னா ராகு நல்லா இருக்குமே, ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நிஜம்தான். ராகு வந்து அபிவிருத்தி கிரகம்னு பேர். ராகு எங்க இருக்காரோ அது நிறைய வரும்னு பேர். நிறைய பேருக்கு ஏழுல ராகு மாட்டிடும். அவங்கெல்லாம் திருமண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ராகு என்ற கிரகம் இரண்டாம் இடத்துல இருக்குன்னு வைங்க, ஒரு வேளை நிறைய பேசுவாங்க. மூன்றாம் இடத்துல அதிக முயற்சி. இந்த மாதிரி ராகுவை பத்தி ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்கு. ராகு பகவானை வணங்குறது எப்படி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தினமும் ராகு காலம்னு ஒன்று இருக்கு, இருக்கா இல்லையா? அது எல்லாருக்கும் தெரியும். காலண்டர்ல இருக்கு, இப்போ ஆப்ல இருக்கு, நம்மளோட இதுலேயும் டெய்லி வருது. ராகு காலம் எப்படி என்னைக்கு அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு மத்தியான நேரத்தில், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாள்லையும் ராகு காலம்னு ஒரு காலம் இருக்கு. அந்த ராகு காலத்துல இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், புதுசாக ஏதோ சொல்ற மாதிரி சொல்லாதீங்க சார் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இந்த ராகு காலத்தில் எப்பொழுது போய் உங்களுடைய வேண்டுதல்களை வைத்தால் வெற்றி பெறும்? அது ராகு திசை நடக்கிறவங்களுக்கும் ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கும் ராகு அந்தரம் நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது செல்லுபடியாகும். சார் எப்போ சார் போகலாம் கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? ராகு காலத்தில் எந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டும், எங்க வழிபட வேண்டும்? எங்க வழிபடணும்னு உங்களுக்கு அநேகமா தெரியும். துர்கை. அந்த துர்கையை வழிபடக்கூடிய ராகு காலம் கடைசி பத்து நிமிஷம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு போககால ராகுன்னு பேரு. அந்த போககால ராகு இருக்கக்கூடிய நேரத்தில் வழிபாடு பண்ணி அம்பாள் துர்கையை யாரெல்லாம் வணங்குறாங்களோ நீங்கள் செய்யும் காரியம் சித்தியாகும். இது என்னென்ன விஷயத்துக்கெல்லாம்? குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மனசுல இருக்கிற பிரச்சனை, வேலை கிடைக்காத பிரச்சனை, வெளிநாட்டு பிரச்சனை, கன்னத்துல கை வச்சு ஒரு நாள் முழுவதுமே உட்காந்து அழக்கூடிய பிரச்சனையெல்லாம் நிறைய இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு போககால ராகுன்னு ஒரு ராகு நேரம். ராகு கால நேரத்துல கடைசி பத்து நிமிடங்களை போககால ராகுன்னு பேரு. அள்ளி கொடுக்கும் தெய்வம் ராகு பகவானை. அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்சிகோ கற்ப சம்பூதம் ராகும் பிரணமாம்யகம். அந்த ராகுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி யாரெல்லாம் வழிபடுறீங்களோ உங்களுக்கு ராகு திசை நல்லா இருக்கும். துர்கை அம்மனை சன்னிதானத்தில் எந்த கிழமை சார், எல்லா கிழமையும் எப்படி சார் போக முடியும், எனக்கு ஒரு கிழமை சொல்லுங்க சார். நீங்கள் பிறந்த கிழமையில் செவ்வாய்க்கிழமையில பிறந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராகு நேரத்துல போய் அந்த துர்கை அம்மனுக்கு அந்த ராகு கால நேரத்துல விளக்கேற்றி வழிபடுங்கள். நீங்கள் கேட்டது கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அந்த அளவுக்கு அந்த போக கால ராகுக்கு என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு சொல்லி, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை என் பையனுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை அதை தீர்க்க முடியாம இருக்கேன், சொத்து பத்து பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் துர்கை சன்னிதானத்தில் கடைசி பத்து நிமிட ராகு கால வேளையில் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலம் விளக்கேற்றி வழிபடுங்கள், வெற்றி நிச்சயம் என்ற தகவல் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.